தனது போட்டியாக வந்து என்ற எண்ணம் எல்லாம் இல்லாமல் ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு நான் உருவான பிறகும் என்னை வைத்து ராவ்தர் பிலிம்ஸில் அவர் தயாரிக்க நான் நடித்த தாய்மொழி அதுல வந்து ஒரு கெஸ்டோல் பண்ணி எனக்காக நடிச்சு கொடுத்தார் வணக்கம் அன்பு சௌதர் புரட்சி கேப்டன் அவர்கள் மறைந்த தினத்தன்று நான் வெளிநாட்டில் இருந்து எல்லாரும் வர இயலாமல் போனது வர இயலாமல் சென்றாலும் அனுப்பியது வேதனை அளித்த ஒரு நாளாகத்தான் நான் கருது கருப்பு நாளாகத்தான் நான் கருதுகிறேன் என் வாழ்க்கையில் அந்த வெளிநாடகம் சொன்னது போல ஒரு மிகப்பெரிய ஒரு சுகமான ஒரு காலகட்டத்தில் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்களை நான் சந்திக்க நேர்ந்தது அந்த சந்திப்பு இன்றளவில் நான் மறக்க முடியாத ஒரு சந்திப்பு அந்த நேரத்தில் என்னை புள்ளனோர படத்தில் நடிக்க வைத்து தொடர்ந்து ஐந்து படங்கள் அவருடைய சொந்த தயாரிப்பு தனது போட்டியாக வந்துவிடுவார் என்ற எண்ணமெல்லாம் இல்லாமல் ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு நான் உருவான பிறகும் என்னை வைத்து ராவுத்தர் பிளேமஸில் அவர் தயாரிக்க நான் நடித்த தாய்மொழி அதுல வந்து ஒரு கெஸ்டோல் பண்ணி எனக்காக நடிச்சு கொடுத்தார் நான் பார்த்த பல மனிதர்களின் சிறந்த மனிதராகத்தான் கருதுகிறேன் உடல்நலம் இல்லாத சூழலில் அவரை சந்திக்க முடியாமல் இரண்டு ஆண்டுகள் பார்க்க முடியாத காரணம் உடல்நலம் வீட்டிலே இருப்பதால் யாரும் அதிகமாக சென்று பார்க்க முடியாத சூழல் உண்மையிலே வருத்தம் அளித்தாலும் அவர் உடல்நலம் குணமடைந்து மீண்டும் சிறப்பாக பயன் சிறப்பாக தன் வாழ்க்கை பயணத்தில் அரசியல் பயணத்தில் வளம் வருவார் என்று நினைத்த எனக்கு மிகப்பெரிய வேதனை எனக்கு மட்டுமல்ல தமிழக மக்களுக்கும் வேதனையாக தான் இருக்கும் குணாதிசயங்கள் அவருடைய பண்புகள் அதை நாம் பின்பற்றுவோமாக என்றுதான் என்னால் சொல்ல முடியும் அவர் இது இல்லை என்பது அது ஒரு பெரிய வேதனையாகத்தான் இருக்கிறது என்னை பொறுத்தவரை பல கட்டத்தில் அவருடன் நான் நடிகர் சங்கத்தில் பயணித்த காலகட்டங்கள் நடித்த காலகட்டங்கள் அவருடன் உணவு ரீதிய காலகட்டங்கள் நடித்து பார்க்கும் போது அவர் இல்லை என்ற ஐந்து ஆண்டுகள் உடல்நலம் இல்லாமல் இருக்கும் போதே வருத்தமாக இருந்தது அவருடைய வாழ்க்கை பயணத்தின் நாற்பது ஆண்டு கலை விழாவிற்கு என்னை கண்டிப்பாக நீ வர வேண்டும் என்று அழைத்து நான் அரசியல் இதாக மாறுபட்டு இருந்தாலும் அவர் அழைத்தவுடன் அவர் அருகில் வந்து அமர்ந்து அன்று அந்த விழாவில் கலந்து கொண்டதை நினைத்து பார்க்கின்றேன் அந்த அளவுக்கு என் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்து ஒரு சகோதரராக வாழ்ந்து கொண்டிருப்பார் அவருடைய சிறந்த பண்புகளை உடாதிசயங்களை நாம் பின்பற்றுவோமாக கேட்டுக்கொள்கிறேன் அதாவது நான் வந்து என் சகோதரர் இறந்ததை வந்து ஒரு வேதனையாக கருதுகின்றனாலே நான் வேறு எதையும் நான் பேச விரும்பல யார் வராங்க யார் போகிறாங்க அதை பற்றி இல்லை என்னை பொறுத்தவரை இன்று அவர் இல்லை அந்த வேதனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதை மறப்பதற்கு பல நாட்கள் ஆகலாம் பல ஆண்டுகள் ஆகலாம் அந்த வேதனையோடு நான் இங்கிருந்து செல்கின்றேன் நன்றி வணக்கம் எந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் போது என்னுடைய கருத்துக்கள் அதில் இருக்கு அவங்க குடும்பத்தாரை சந்திக்க இருக்கிறேன் இப்ப திருமதி அவர்களை வீட்டில் சந்தித்து மான்களை நேரில் சந்திக்க இருக்கின்றேன் சந்திக்கும் போது அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய பெயரும் புகழும் சிறப்பாக இருப்பதற்கான முயற்சிகள் பதில் என்னுடைய வடிவிலுக்கு நீ கேட்ட பதில் தான் இப்போதையும் வராதவங்களை பற்றி இன்று பேசுகின்ற தருணம் அல்ல ஒரு நல்ல மனிதர் இறந்திருக்கிறார் அந்த நல்ல மனிதரின் ஆசை அவர்களுக்கும் கிடைக்கட்டும்